அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே கிணற்றுக்குள் ஆம்னி வேன் பாய்ந்தது. இதில் தற்போது தஞ்சாவூரிலிருந்து நிகழ்ச்சி ஒன்றுக்காக சென்றபோது இந்த விபத்து நேரிட்டது. இந்நிலையில் 3 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 2 பேர் நீந்தி வெளியே வந்த நிலையில் 3 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வேனுடன் கிணற்றுக்குள் மூழ்கிய 3 பேரை தீயணைப்புத் துறையினர் தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே ஆம்னி வேன் ஒன்று கிணற்றுக்குள் பாய்ந்து விபத்து ஏற்பட்டது. தஞ்சாவூரிலிருந்து நிகழ்ச்சி ஒன்றுக்காக சென்றபோது இந்த விபத்து நேரிட்டிருக்கிறது. வேனில் பயணித்தவர்களில் 2 பேர் நீந்தி வெளியே வந்த நிலையில் 3 பேர் வேனுடன் உள்ளே மூழ்கியுள்ளனர். அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தீயணைப்புத் துறையினர் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, என்ன நடந்தது?
தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளாளன் விளை அப்படிங்கிற பகுதிக்கு அங்கு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார்கள். வந்தவர்கள் அங்கிருந்து கூடிய ஆம்னி வேன்ல 5 பேர் அங்கிருந்து அருகில் இருக்கக்கூடிய பகுதிக்கு சென்றதாக தெரிகிறது. அப்போது சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய மொட்டை கிணறு, அதாவது கைப்பிடிச்சவர் இல்லாத கிணறு, அந்த கிணற்றுக்குள் அந்த வாகனம் பாய்ந்திருக்கிறது. இதில் 5 பேரும் வாகனத்தோடு நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில 2 நபர்கள் மட்டும் நீந்தி வெளியே வந்திருக்கிறார்கள். 3 நபர்கள் வாகனத்துக்குள்ளேயே சிக்கி இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. சுமார் அரை மணி நேரத்திற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறை மற்றும் தீயணைப்பு மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு அவர்கள் விரைந்து தற்போது அதை மீட்கும் பணி அப்படிங்கிறது துவங்கி இருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய நபர்களை உடனடியாக காப்பாற்றுவதற்கான நிகழ்வு தற்போது துவங்கி இருக்கிறது. தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவமணி.